ஓம் சாந்தி. நாம் தினமும் ஆதிதேவ் பிரம்மா பாபாவின் சிரேஷ்டமான வாழ்க்கை சரித்திரத்தை கேட்டுக்கொண்டே இருக்கின்றோம். இன்று பாபா என்ன சொல்கிறார் என்று கேட்கலாம். ஆதிதேவ் லௌகீக வாழ்க்கையின் துவக்கம். 1876ஆம் ஆண்டு சிந்து மாகாணத்தில் இந்து தர்மம் என்று கூறப்பட்டு வந்த வல்லபாச்சாரியார் கிருபலானி குடும்பத்தில் தாதா லேக்ராஜ் பிறந்தார். இந்து என்றால் பூகோளப்படி சிந்து நதியை சுற்றியுள்ள பகுதியைத்தான் குறிப்பிடுகிறதே தவிர தர்மத்தின் உண்மையான பெயர் ஆதி சனாதன தேவி தேவதா தர்மம் அல்லது தொன்மை வாய்ந்த உண்மையான தர்மம் என்று பெயர். காலப்போக்கில் தேவதைகள் அழிந்துவிட்டனர். இப்போது மனிதன் தன்னுடைய முன் பிறவிகளையே மூர்த்தி வடிவில் வணங்கி வருகின்றான். முதலில் தேவதைகளை படைத்தது யார்? இறுதியில் பகவான் வந்து தானே அதற்கு பொறுப்பு என்று உணர்த்தும் வரையில் பல ஆயிரம் ஆண்டுகளாக அது மீண்டும் ஒரு ரகசியமாகவே இருந்து வந்தது. இப்போது பகவான் மீண்டும் தேவி தேவர்களை படைத்து வருகிறார். ஆனால் இப்போது நாம் குறிப்பிடும் காலத்தில் தாதாவுக்கோ வேறு ஒருவருக்கோ இது தெரிந்திருக்கவில்லை. தாதாவின் தந்தை ஒரு பள்ளி ஆசிரியர். ஆனால் தாதா தானும் ஒரு ஆசிரியராக வர விரும்பாமல் ஒரு சிறிய கோதுமை வியாபாரியாக தன் தொழிலை துவக்கினார். அவரது சிறிய வருமானத்தில் ஒரு பகுதியை சேமித்து வந்தார். ஒரு பெரிய வியாபாரத்தை துவக்கும் அளவுக்கு பொருள் சேர்ந்தவுடன் வைர வியாபாரத்தில் அடியெடுத்து வைத்தார். வைரங்களை விலை மதிப்பிடுவதில் சிறிது காலத்திலேயே பெரிய நிபுணராகிவிட்டார். குறைந்த காலத்திலேயே அவருடைய கீர்த்தி பெருகியது. அவருடைய வியாபாரம் மிகுந்த லாபத்தை அளித்தது. இந்தியாவின் மன்னர்களும் ராஜாக்களும் இங்கிலாந்து மன்னர்களும் கூட வைரங்கள் வாங்கி அனுபவப்பட்ட பின்னர் நெருங்கிய நண்பர்களாகிவிட்டனர். நேபாளத்து மன்னரும் உதயபூர் மன்னரும் அவரை ஒரு மதிப்புக்கு உரிய விருந்தினராக கருதினர். அவருடைய ஒப்பற்ற வைரங்களுக்காக மட்டும் அல்லாமல் அவரிடம் உள்ள உயர்ந்த தெய்வீக குணங்களை உணர்ந்ததன் காரணமாக அவர் ராஜ தர்பாரின் எல்லா விழாக்களுக்கும் அழைக்கப்பட்டு மிகுந்த மரியாதை செலுத்தப்பட்டார். தாதாவின் மருமகள்களில் ஒருவரான ராதிகா பிரிஜ் இந்திரா தாதி பம்பாயில் பிரம்மா குமாரிகள் ஈஸ்வரிய விஸ்வ வித்யாலயத்தின் மகாராஷ்டிர மண்டல பொறுப்பாளராக இருப்பவர். தனது அனுபவத்தை இவ்வாறு நினைவு கூறுகின்றார். தாதாவை அறிந்திருந்த ராஜாக்கள் அவர் மீது இருந்த நம்பிக்கை காரணமாக முன் உத்தரவு பெற வேண்டிய அவசியம் இல்லாமல் அவர் எப்போது வேண்டுமானாலும் அரண்மனைக்கு வரலாம் என்ற அனுமதியை அளித்திருந்தார்கள். மற்ற வியாபாரிகளோ தமது பொருட்களை அரசரின் உதவியாளரிடம் கொடுத்து பதிலுக்காக காத்திருந்தனர். ஆனால் தாதா வரும்போது ராஜமாதாவே அவரை வரவேற்று தனது மகள்களுக்கும் மருமகள்களுக்கும் ஆபரணங்களை காண்பிக்கச் செய்வார்.
அரண்மனையில் இருந்த அனைவரும் தாதாவின் தர்மத்தை, அவருடைய கள்ளம் கபடமற்ற தன்மையை, உயர்ந்த நடையுடைய பாவனைகளை நன்கு அறிந்திருந்தார்கள். அரசனின் குணங்களும் சக்தியும் உள்ள உங்களை அரசனாக படைக்காமல் பகவான் தவறாக என்னை அரசனாக படைத்துவிட்டான் என்று பல ராஜாக்கள் அவரிடம் சொல்வதுண்டு. உண்மையில் பகவான் தவறு செய்யவில்லை. ஏனெனில் அந்த அரசர்கள் ஒரே ஒரு மகுடம் அணிந்த பெயரளவில் அரசர்களாக இருக்கும்போது பகவான் பிற்காலத்தில் தாதாவை தன் ஆன்மீக முயற்சியின் மூலம் பொன்மகுடம், பவித்திர மகுடம் ஆக இரட்டை மகுடத்தை சூடச் செய்து விஸ்வ மகாராஜாவாக செய்கிறார். அரசர்கள் இதுவரை கண்டிராத அளவு மரியாதையை தாதாவுக்கு அளித்தனர். அவருக்கு அவர்கள் விசேஷ அழைப்புகளை அனுப்பி அவர் அரண்மனை வாயிலை அடைந்தவுடன் மிகுந்த உபசாரத்துடன் வரவேற்கப்பட்டு ராஜசபையில் மிக உயர்ந்த ஒரு இருக்கையை அவருக்கு அளித்து வந்தனர். ஒரு சமயம் நாங்கள் எல்லோரும் உதயபூர் ராஜாவின் அழைப்பின் பேரில் அவருடைய அரண்மனையில் தங்கியிருந்தோம். அன்று ராஜசபையில் ஒரு பகட்டான விழா நடைபெற இருந்தது. அந்த விழாவின் துவக்கத்தில் தாதா ராஜாவுக்கு எதிரில் சாமானிய மக்களுடன் ஒருவராக உட்கார்ந்து இருந்தார். தாதாவின் குடும்பம் அவருடன் இல்லாததை ராஜா பார்த்தார். தாதாவின் மனைவி யசோதை ஸ்ரீநாத்ஜி என்னும் ஒரு மகானை தரிசிக்க சென்று பிறகு விழாவுக்கு வருவதாக இருந்தார்கள். தாதாவின் மீது இருந்த மரியாதையின் காரணமாக ராஜா உடனடியாக விழா நிகழ்ச்சிகளை தாதாவின் குடும்பம் திரும்பி வரும் வரை நிறுத்தி வைக்க ஆணையிட்டார். தன்னுடைய முதலமைச்சரையும் விசேஷ அழைப்புடன் அவருடைய குடும்பத்தை சென்று கண்டு வருமாறு பணித்தார். நாங்கள் திரும்பி வந்தவுடன் ராஜா எங்களை மிகுந்த கோலாகலத்துடன் வரவேற்றார். எங்களுக்காக வாத்தியங்கள் வாசிக்கப்பட்டன. மிகவும் நேர்த்தியான முறையில் நாங்கள் அழைத்து செல்லப்பட்டு மிக மதிப்பு வாய்ந்த ஆசனத்தை அளித்து எங்களை சபையில் இருக்க செய்தார். நாங்கள் ஸ்ரீநாத்ஜி மகானுடன் மேலும் சிறிது நேரம் இருக்க விரும்புவதை உணர்ந்து எங்களுக்கு ஒரு நல்ல வாகனத்தை அளித்து அந்த மகானிடம் மீண்டும் நாங்கள் செல்ல உதவினார். அந்த வாகன ஓட்டி இதுவரை யாருக்குமே இந்த அளவுக்கு மரியாதை கொடுக்கப்பட்டதை அவர் பார்த்ததே இல்லை என்று குறிப்பிட்டார். சபையின் விழாக்கள் எந்த காரணத்திற்காகவும் இதுவரை நிறுத்தப்பட்டது இல்லை என்றும் தெரிவித்தார். தாதா பள்ளி படிப்பு அதிகம் படித்திருக்கவில்லை. இருப்பினும் தன் சுய முயற்சியால் சிந்தி மொழியை நன்கு கற்று தேர்ந்தார். சிந்தியில் அவர் ஆத்மீக சமய நூல்களை படித்தார். குருமுகி, குரு கிரந்த சாஹிப் ஆகிய சாஸ்திரங்களையும் ஆழ்ந்து படித்தார். மேலும் ஆங்கில மொழியையும் கற்றுக்கொண்டார். கடிதம் எழுதுவதையும் ஒரு கலையாக பெற்றிருந்தார். அவருடைய பாணி சுருக்கமாகவும் பொருள் செறிந்தும் இருந்ததால் அதை படிப்பவர்களின் மனதில் கருத்துக்கள் ஆழ பதிந்து ஊக்கப்படுத்தின. கலை, காவியம் ஆகியவற்றையும் ரசிப்பார். அவருடைய தொழிலிலும் தன் உள் உணர்வின் மூலம் பல புதிய பாணிகளை புகுத்தினார். மற்ற எந்த ஒருவரின் பாணியையும் அவர் பின்பற்றவில்லை. மீண்டும் நாளை தொடரும். அச்சா, ஓம் சாந்தி.